ஹாய் ஹலோ கஸ்டமர்ஸ் எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களோட இந்த வருஷம் தீபாவளிக்கு நம்ம போன வீடியோ என்ன பார்த்தோம்னு சொன்னால் அற்புதமான அருமையான மாடல் பேங்கிள்ஸ் நிறையா பார்த்தோம். இந்த தடவை இப்போ இப்போ பார்க்கக்கூடிய வீடியோவில் ஃபிங்கர் ரிங் எனக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸாக பாக்ஸ் பாக்ஸாக அப்படியே அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. அரண்மனையில் வச்சிருப்பாங்க இல்லையா, அரண்மனையில் ராணிகளுக்காக வேண்டி அடுக்கி வச்சிருப்பாங்க பாருங்க. அந்த அளவுக்கு மாடலை கொண்டு வந்திருக்கோம். இந்த வருஷம் தீபாவளிக்காக வேண்டிய ஃபிங்கர் ரிங் மாடல்ஸ் எல்லாம் உங்களுக்கு நிறைய கொண்டு வந்திருக்கிறோம். Different different type of models எல்லாம் எவ்வளோ வைக்க முடியுமோ அதான் நான் காட்டியிருக்கிறேன். இதுக்கு வைக்க டேபிள் வைக்க முடிய அளவுக்கு தான் நான் வந்து இங்கே வச்சிருக்கிறோம். நிறைய மாடல் ஒன் பை ஒன் நம்ம ரேட்டை பார்த்துருவோம். முதல்ல நம்ம தேவை வந்து ரேட்டு சார், விலை என்ன சார், குவாலிட்டி சூப்பர் சார், உங்கள்கிட்ட வந்து குவாலிட்டி சூப்பராக இருக்கும், ரேட்டு மட்டும் நீங்கள் எவ்வளோன்னு சொல்லுங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடியது இந்த மாடல் நம்ம பார்க்குறோம். இதனுடைய ப்ரைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் நேரில் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரில் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதனுடைய ரேட்டு வெறும் டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் மட்டும்தான், வெறும் இருபத்தி நாலு ரூபா இதனுடைய ரேட்டு, வெறும் இருபத்தி நாலு ரூபா. அப்படியே அடுத்த மாடல் பார்த்துடலாம். அடுத்து இந்த மாடல் பாருங்கள், இதனுடைய ரேட்டு வெறும் இருபத்தி எட்டு ரூபா, டுவெண்ட்டி எயிட் ருபீஸ் தான் இது. அதுக்கடுத்த மாடல் பார்க்குறோம். இந்த மாடல் பாருங்கள், வெறும் இருபத்தி நாலு ரூபா, டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ் தான் இது. இது அப்படியே பார்த்த பாருங்க, இருபத்தி எட்டு ரூபா, அதே மாடல் தான் அது, மூணு. அதுக்கடுத்த மாடல் பாருங்கள், இந்த மாடல் பாருங்கள், இதனுடைய ரேட்டு வெறும் முப்பத்தி மூணு ரூபா தான், தேர்ட்டி த்ரீ ருபீஸில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஏடி ஸ்டோன் கொடுத்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, ஏடி ஸ்டோன் மாடலில் பண்ணியிருக்காங்க. அடுத்த மாடல் பாருங்கள், பீகாக்கில் ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ரோஸ் கோல்டு சொல்லுவாங்க, ரோஸ் கோல்டு சொல்லுவாங்க இல்லையா, ரோஸ் கோல்டில் வந்து ஏடி ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, நான் எடுத்து காட்டுற ஒரு பீஸ் அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க இந்த மாடல். இது இதனுடைய ரேட்டு எல்லாம் வந்து பார்த்து ரொம்ப ரொம்ப கம்மியாக கிடச்சிரும் உங்களுக்கு, வெறும் டுவெண்ட்டி செவன் ருபீஸ்ங்க. பா, வெறும் இருபத்தி ஏழு ரூபா தான். கருக்காது. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் சொன்னால் கருக்கவோ வெளுக்கவோ செய்யாது. ஏன்னா இது ரோஸ் கோல்டில் பண்ண பண்ணியிருக்கக்கூடிய ஒரு மாடல் இது. இது ஃபுல்லாக ஏடி ஸ்டோனில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதனுடைய ப்ரைஸ் வெறும் இருபத்தி ஏழு ரூபா, வெறும் டுவெண்ட்டி செவன் ருபீஸ் தான் அது. அதுக்கடுத்த மாடல் ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. அவங்களுக்கு வேறு ரேட்டு வரும். நீங்கள் ஹோல்சேலாக பல்க் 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 அதாவது பல்க் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, கடை வச்சிருக்கிறோம், நாங்கள் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரேட் இருக்குது. இது பாருங்கள், வெறும் முப்பத்தி மூணு ரூபா தான் இதனுடைய மாடல். ஃபுல்லாக ஸ்டோனில் கொடுத்து சென்டரில் வந்து பெரிய ஸ்டோன் கொடுத்து சுற்றி பாருங்கள் ஏடி ஸ்டோனில் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதனுடைய ப்ரைஸ் வெறும் முப்பத்தி மூணு ரூபா தான். இந்த மாதிரியான மாடல் வந்து எக்கச்சக்கமாக நம்ம பார்க்கலாம். இந்த மாடல் பாருங்கள், வெறும் முப்பத்தி நாலு ரூபா தான் இது. இதனுடைய ப்ரைஸ் வெறும் தேர்ட்டி ஃபோர் ருபீஸ் தான். அடுத்து வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ இறங்கி கூடிய ஒரு கலெக்ஷன் பாருங்கள், இப்போ நியூ மாடலாக இப்போ ஒன்று இறங்கியிருக்கு. இதனுடைய எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாடல் இருக்கு இல்லையா, எடுத்து இப்போ நான் போடுறேன் பாருங்க. அதாவது அவ்வளோதான், இதுதான் இதனுடைய மாடல். அவ்வளோதான் இது போடுவோம். இது மாடல் வந்து அவ்வளோதான், இங்கே வராது, இதோட நின்றும். நம்ம நெயிலில் வந்து டச் ஆகிற மாதிரி இருக்கும். அது ரோஸ் கோல்டில் அப்படி எத்தனை வருஷமானாலும் அப்படியே கிடக்குது. ஃபாரின் மெட்டீரியல் இது. இது வந்து ஃபாரின் ஐட்டம் இது. இதனுடைய ரேட்டு வெறும் நாற்பத்தி எட்டு ரூபாய் கிடச்சிரும். ரொம்ப அதாவது ரோஸ் கோல்டாக இருக்கிறனால, ரோஸ் கோல்டில் வந்து ஒரிஜினல் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனாலும் அது அப்படியே கிடக்கும். நீங்கள் தண்ணியில் போட்டு அதை கழுவினா கூட ஒன்றும் ஆகாது. அந்த அளவுக்கு நம்ம தண்ணி போட்டு கழுவ போகிறதில்ல சொல்கிறேன். அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப குவாலிட்டியாக கிடச்சிரும். இதுவும் அதே மாதிரி தான். இதெல்லாம் ஃபாரின் மெட்டீரியல். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது எல்லாமே இம்போர்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஃபிங்கர் ரிங்ஸ் தான் இப்போ எல்லாமே பார்த்துட்டு இருக்கிறோம். இதனுடைய ப்ரைஸ் வெறும் ஐம்பத்தி எட்டு ரூபா தான். இது பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. எக்ஸ்க்ளூசிவான மாடல். இதில் உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ சைஸ் கிடச்சிரும். பதினாறு பதினெட்டுக்கு கூடிய சைஸ் வந்து இதில் கிடச்சிரும். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான் ரோஸ் கோல்டு வெறும் ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு இது மாதிரி மாடல் இது. நிறைய கஸ்டமர் கேட்டீங்க, சார் ஃபிங்கர் ரிங் கொண்டு வாங்க சார்னு சொல்லி எனக்கு நிறைய மெசேஜ் பண்ணீங்க. அதுக்கு உங்களுக்காக வேண்டி இப்போ நம்ம நிறைய கொண்டு வந்திருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அமெரிக்கன் ஸ்டோனு, கொரி சாரி கொரியன் ஸ்டோனில் இது கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கொரியன் ஸ்டோன் இது. இதனுடைய ரேட்டு வெறும் நாற்பத்தி அஞ்சு ரூபா தான். இதனுடைய ப்ரைஸ் ஒன்லி ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸில் கிடச்சிரும். மல்டி கலரில் உங்களுக்கு வந்து ஷேட் ஆகும். க கலர் வந்து அப்படி மல்டி கலர், இந்த வானவில்ல வரக்கூடிய கலர் இருக்குல்ல, ஒரு எட்டு கலர், அந்த எட்டு கலர் மாதிரி இது அப்படியே உங்களுக்கு ஷேட் ஆகும். அது பார்த்தீங்கன்னா இதில் வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, ஆனால் எட்டு கலரில் அது அப்படியே உங்களுக்கு ஷேட் ஆகும். இதனுடைய ப்ரைஸ் நான் சொன்ன பாருங்க, இதெல்லாமே ரேட் வந்து நாங்கள் பின்னாடி போட்டிருப்போம். அதான் நாற்பத்தி அஞ்சு ரூபா தான், ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸில் இது உங்களுக்கு கிடச்சிரும். ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான மாடல் இது. வெறும் நாற்பத்தி அஞ்சு ரூபா தான். அடுத்த மாடல் நம்ம பார்க்குறோம். இது பாருங்க, இதுவும் அதே மாதிரி மல்டி கலர். மல்டி கலர் சொல்லிச்சுன்னு சொன்னால் பாருங்க, ரெண்டு கலர் மூணு கலர் ஜாயின் பண்ணி இது கொடுத்துருக்காங்க ஸ்டோனில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக. இது எல்லாமே கொரியன் ஸ்டோனில் ஒர்க் பண்ணியிருக்கிறதுங்க, இம்போர்ட் பண்ணது. வெறும் முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு உங்களுக்கு கிடச்சிரும். வெறும் தேர்ட்டி எயிட் ருபீஸ்க்கு இது அழகான மாடல் இது. வெறும் முப்பத்தி எட்டு ரூபா தான். இதுலேயே இன்னொரு மாடல் இருக்குது பாருங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக எக்ஸ்க்ளூசிவான மாடல் இது. வெறும் நாற்பத்தி அஞ்சு ரூபா, ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் இது. ஒன்லி ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இது உங்களுக்கு கிடச்சிரும் இந்த மாடல் இது. ரொம்ப இது மாதிரியான மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம எஃபி ஃபேஷனை தவிர நீங்கள் உங்களுக்கு வேறு எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு பார்க்க முடியாது. இதெல்லாம் நூற்றி இருபது ரூபா, நூற்றி முப்பது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா இருக்கும். நீங்கள் குறைந்தபட்சம் பார்த்தாலும் எண்பது ரூபாய்க்கு வாங்குவீங்க. இருபத்தி எட்டு ரூபாய்க்கு நான் ஒரு மாடல் காட்டுறதா நீங்கள் மார்க்கெட் ஃப்ரீ ஷிப்பிங், நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். ஃப்ரீ ஷிப்பிங் நல்லா கேட்டுக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங் நானூறுரூவாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா கஸ்டமருக்குமே ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய கஸ்டமர் எல்லாருக்குமே வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு சோக்கர் ஒன்று ஃப்ரீயாக தரேன். இந்த இந்த தீபாவளிக்காக வேண்டிய வெறும் ஒரு ரூபாய் மட்டும் கொடுத்து நீங்கள் ஒரு சோக்கர் வாங்கிக்கலாம். அது போக வந்து ஒரு இயரிங் கிஃப்ட் ஒன்று இருக்குது, வித் பாக்ஸ், ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் வச்சு ஆரம்பிச்சு தர்றோம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பது ரூபா தான். பாருங்கள், கடைசி அந்த நாலு லெட்டர்ஸ் இருக்கும். அந்த ஃபஸ்ட் நம்பர் நான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பும் பாருங்க. நீங்கள் ஃபோட்டோவில் எப்படி ரேட் பார்க்கணுன்னா நாலு ஃபஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் இணைச்சி பாருங்கள். அதுதான் உங்களுக்கான ரேட்டு நாற்பது ரூபா, ஃபார்ட்டி ருபீஸ் தான் அது. கொரியன் ஸ்டோனில் ஒர்க் பண்ணியிருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. எக்ஸ்க்ளூசிவான மாடல் இது பாருங்கள், ப்ரீமியமான ஒரு மாடல் இது. இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு முப்பத்தி அஞ்சு ரூபா தாங்க, தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். இதெல்லாம் சைஸ் பெரிய பெரிய சைஸ் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த ட்ரெஸ் பண்ணாலும் மேட்ச் ஆகிக்கும். எல்லா ட்ரெஸ்ஸுகளுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரியான மாடல்ஸ் தான் இப்போ இறக்கியிருக்கிறோம். இதுவும் பாருங்கள், தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான், வெறும் முப்பத்தி அஞ்சு ரூபா. அடுத்ததான் மாடல் பார்க்கலாம். இதுலேயே நம்ம அப்படியே கொரியன் ஸ்டோன் பார்த்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து முட்டை மாதிரி வரக்கூடிய மாடல், அதாவது ஓவல் மாடலில் இருக்கக்கூடிய ஒரு மாடல் இது. வெயிட் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நான் வேஜ் ஸ்கேல் கூட இருந்தால் கூட போட்டு கொடுத்துருவேன். அதுக்குள்ளே ஒரு கஸ்டமர் வந்து எடுத்து போயிட்டாங்க. இது ஒன்று இந்த பாக்ஸ் கேப் ஆயிடுச்சு. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நீங்கள் வந்து ரொம்ப கம்மியாக நீங்கள் வாங்க போனாலுமே எண்பது ரூபா தொண்ணூறுரூவா கொடுக்கணும். நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா கொடுக்கணும். இதெல்லாம் ஒன் தேர்ட் தான் ரேட்டு, எல்லாமே ஒன் தேர்ட் ரேட்டு இந்த தீபாவளிக்காக வெறும் நாற்பத்தி அஞ்சு ரூபா, ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். அது வெறும் நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு ஃபிங்கர் ரிங்கு. அதுக்கு அடுத்த மாடல் பார்க்கலாம். இது வந்து ஆக்சிடைஸ்டு மெட்டலில் வரக்கூடிய ஆக்சிடைஸ்டு மெட்டல். இது ஆக்சிடைஸ்டு மெட்டலில் உங்களுக்கு வெறும் முப்பத்தி அஞ்சு ரூபா தான், தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ், முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு ஆக்சிடைஸ்டு மெட்டல் இது. அடுத்தா பார்க்கக்கூடிய மாடல் பார்த்துருவோம். இந்த மாடல் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் இது வந்து கொரியன் ஸ்டோனில் தான் பண்ணியிருக்கிறோம். வெறும் நாற்பத்தி அஞ்சு ரூபா தாங்க. இது வெறும் நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு அப்படியே ஸ்டார் வானத்தில் ஜொலிக்கிற மாதிரி ஜொலிக்க நம்ம விரல் அவ்வளோ அழகாக இருக்கும். அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் சொன்னால் நீங்கள் சைஸ் எப்படியோ நீங்கள் போட்டுக்கலாம். அதனால் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கிறதுனால எல்லா விரலுக்கும் எப்படி வேணாலும் சூட் பண்ணிக்கலாம். அந்த சைஸ் இருக்கா சார் சொல்லி அதனுடைய நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் வராது. இதனுடைய ப்ரைஸ் நான் சொன்ன மாதிரி வெறும் நாற்பத்தி அஞ்சு ரூபா தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. வானத்தில் ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரம் மாதிரி இருக்குது. அழகான மாடல் இது. அதுக்கடுத்த மாடல் பார்க்கலாம். குந்தன் ஸ்டோனில் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸ்டோன் குந்தன் ஸ்டோன் நம்ம இயரிங்ஸ்க்கெல்லாம் வைப்போம் பாருங்கள், குந்தன் ஸ்டோன். அந்த ஸ்டோனில் இப்போ டிசைன் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். வெறும் ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு, வெறும் ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இது உங்களுக்கு கிடச்சிரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பாக இருக்கிறனால, அட்ஜஸ்ட்மெண்ட் சைஸாக இருக்கிறனால எல்லா க நிறைய கலர் இருக்குது. மல்டி கலர் வாங்கினா ஜென்ரல் எல்லாம் போட்டுக்கலாம். அதில் கலர் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எந்த ட்ரெஸ்னால் ட்ரெஸ் மேட்சிங் தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து ஸ்டாக் ரொம்ப சீக்கிரமாக போயிடும். நீங்கள் எவ்வளோ வேணுமோ நீங்கள் ஆர்டர் போட்டு எடுத்துக்கணும். இது அதே தான் உங்களுக்கு வெறும் நான் சொன்ன ரேட்டு தான். அடுத்தது பாருங்கள், எழுபது ரூபா தான் இது. இதனுடைய ப்ரைஸ் வெறும் எழுபது ரூபா. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆமாம், செவன்ட்டி ருபீஸ் தான். இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி எழுபது ரூபா கொடுத்தா கூட உங்களுக்கு கிடைக்காது. அது மாதிரியான மாடல் இப்போ இறக்கியிருக்கிறோம் இந்த தீபாவளிக்காக. Different different collection, different different models, எல்லா ட்ரெஸ்ஸுகளுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி. அடுத்தது பாருங்கள், இந்த மாடல் பாருங்கள், எக்ஸ்க்ளூசிவான ஒரு ப்ரீமியம் மாடல் இது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியான விலை கிடச்சிருங்க. வெறும் நாற்பத்தி அஞ்சு ரூபா தான். ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸில் உங்களுக்கு கொரியன் ஸ்டோனு. இந்த ஸ்டோன் இம்போர்ட் பண்ணி உங்களுக்கு இதெல்லாம் ஒர்க் பண்ணுறது அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். வெறும் நாற்பத்தி அஞ்சு ரூபா, ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ். அதுக்கடுத்து பாருங்கள், மெட்டல் பாருங்கள், ஆக்சிடைசரில் எக்ஸ்க்ளூசிவான ப்ரீமியம் குவாலிட்டி. ஃபஸ்ட் ஆக்சிடைசர்லேயே ஃபஸ்ட் குவாலிட்டி சொல்ல முடியும், அந்த ஃபஸ்ட் குவாலிட்டியில் இருக்கக்கூடியது தான் இந்த மாடல் இது. இதனுடைய ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா இருக்கும் குறைந்தபட்சம். நான் சொல்கிறது ரொம்ப கம்மியாக சொல்கிறேன்.
இது வெறும் நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடச்சிடும். நானூறுரூவாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. வெறும் நாற்பத்தி நாலு ரூபாய். பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸ் இருக்குது. இதோடைய ஃபோட்டோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். உங்களுக்கு எது வேணுமோ டிக் பண்ணியோ மார்க் பண்ணியோ எனக்கு ஃபார்வர்டு பண்ணி விடுங்க. நான் உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். வெறும் நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு. இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் இதில் கேமராவில் எப்படி இருக்குன்னு தெரியல, நீங்கள் பார்க்கக்கூடிய நம்ம சேனலில் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப நீங்கள் அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. எப்படி சார் இந்த ரேட்டுக்கெல்லாம் இது கொடுக்குறீங்க, ரொம்ப கம்மியாக இருக்கே, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம நிறைய பாராட்டுகளை வாங்கியிருக்கிறோம். அடுத்த மா அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய இதே மாதிரி ஆக்சிடேஷனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான சூப்பரான மாடலில் இதான் வாவ் கலெக்ஷன். இதெல்லாம் என்ன சொல்ல சொன்னால் வாவ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்பா அப்படின்னு கூடிய கலெக்ஷன். நீங்கள் யார்கிட்ட காணிச்சாலுமே இது மாதிரி. ஆனால் என்ன தெரியுமா, வாங்கினவங்க வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க, பொறாமையில் நிறைய கஸ்டமர்ஸ். சும்மா தமா சொன்னேன். எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள், நான் இங்கே வாங்கினேன், நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, நீயும் வேணால் ட்ரை பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். கண்டிப்பாக இது அவ்வளோ சூப்பரான மாடல் வந்து இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம பார்த்துருக்கூடிய இது எல்லாமே ஃபாரின் மாடல். இது எல்லாமே இப்போ வந்து ஃபாரின் மாடல். இப்போ நம்ம பார்த்துருக்கூடிய இந்த பாக்ஸு இந்தியன் மேக்கில், நம்முடைய இந்தியன் மேக்கில் இருக்கக்கூடிய ஆக்சிடேஷன் இப்போ நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே ஃபாரின். ஃபாரின் சொன்னால் இம்போர்ட் பண்ணிருக்கோம். ஆனால் சீக்கிரம் தீர்ந்து போயிடும். நீங்கள் தீர்றதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தருமே உங்கள் ஆர்டர் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க, உங்களுக்கான ப்ராடக்ட் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. அடுத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மாதிரி மாடல் பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், இது வந்து ஆக்சிடேஷனில் செஞ்சிருக்கக்கூடிய ஆக்சிடேஷனில் பண்ணிருக்கக்கூடிய ஒரு மாடல் இது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி விலைக்கு கிடச்சிரும். வெறும் முப்பது ரூபா தான், தேர்ட்டி ருபீஸ் தான் இது உங்களுக்கு. முப்பது ரூபா முப்பது ரூபாவில் இப்படி ஒரு ஃபிங்கர் ரிங் முப்பது ரூபா. அடுத்து பாருங்கள், இது வந்து சிக்ஸ்டி ருபீஸ் அது உங்களுக்கு. அறுபது ரூபா அந்த மாடல் இது அறுபது ரூபா, ஒன்லி சிக்ஸ்டி ருபீஸ் தான் அது. இதெல்லாம் நிறைய பீசஸ் இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்க, வெறும் அறுபது ரூபா தான், அறுபது ரூபா தான் அது. அதுக்கு அடுத்த மாடல் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் மாடல் இது ப முப்பது ரூபா தான் பார்த்துட்டோம். அதுலேயே இப்போ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த மாடலே கொஞ்சம் சின்னதாக இருக்கக்கூடிய இந்த மாடல் இது. இது வெறும் நாற்பது ரூபா தான், இது ஃபார்ட்டி ருபீஸ். அதில் ஃபிங்கர் ரிங்குங்க. நல்லா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஃபிங்கர் ரிங் பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்த மாடல் இந்த மாடல் பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாமே வந்து இந்தியன் மேக். இது வந்து நம்ம நாட்டில் உபயோக செய்யக்கூடியது தான் இது. ஃபஸ்ட்டு பார்த்த எல்லாமே ஃபாரின் ஐட்டம். இது ஃபுல்லாக வந்து Indian make oxidised material, oxidised metal, alloy மெட்டலில் பண்ணது. இதனுடைய ப்ரைஸ் வெறும் நாற்பத்தி அஞ்சு ரூபா, நாற்பத்தி அஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா இது மாதிரியான ரேட்டில் உங்களுக்கு கிடச்சிரும். ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான மாடல்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். இந்த அடுத்த மாடல், அதுலேயே இது மாதிரியான மாடல்ஸ். இப்படியெல்லாம் நீங்கள் மாடல் பார்க்கணும்னு சொன்னால் அதுக்கான ஒரே இடம் இவ்வளவு கலெக்ஷனோட, அதாவது ஃபிங்கர் ரிங்கு மட்டுமே நிறைய மாடல் வச்சுருக்கோம். எல்லா ஃபோட்டோஸும் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் பாருங்கள். ரொம்ப பார்த்து நீங்கள் ஆச்சரியப்பட்டு போவீங்க. இந்த தீபாவளி நம்ம எஃபி ஃபேஷனுடைய ஜுவல்லரியோட கொண்டாடுங்க. ஹாப்பி தீபாவளி, பாய்.